ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் புளிச்ச மாவு எப்படி வந்து தோசை ஊற்றுறது டேஸ்டியாக ஹெல்த்தியாக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புதிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடைசி மாவு இது தோசை மாவு கொஞ்சமாக தான் இருக்குது. இதை வந்து இன்றைக்கி எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மாவில் வெங்காயம் 2 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் சேர்த்தா போதும். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய கேரட்டு நான் துருவி இதோடு சேர்த்துக்கிறேன். கேரட்டு ரொம்ப நல்லது. பசங்க அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி எதுலையாவது நம்ம செஞ்சுட்டு வித்தியாசமாக கொடுத்தோன்னே சாப்பிடுவாங்க. பொரியல் செஞ்சால் கூட அப்படியே ஒதுக்கிடுவாங்க நிறைய பசங்க. அதனால் இதை சேர்த்துருக்கேன். ஹெல்த்தியும் கூட. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேனில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தோசை மாவு ஊற்றிடலாம். மெல்லிசாக கூட நல்லா வருது தோசை, நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுற்றியும் நல்லா ஊற்றிட்டு லைட்டாக தடவிட்டு எக்ஸ்ட்ரா மாவு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு சுற்றியும் ஆயில் விட்டுக்கலாம். எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போது திருப்பி ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி நம்ம போட்டுடலாம். 2 பக்கம் வெந்தாச்சு. அவ்வளவுதான், சூப்பரான தோசை ரெடி.